கட்டிடக்கலை தொடர்பான அனைத்து தொழில்நுட்பங்கள் மற்றும் தகவல் தொடர்பான அவனி ரீச் 24 எனும் கட்டிடக்கலை கண்காட்சி கோவையில் நடைபெறவுள்ளது. கட்டுமான துறையில் கட்டிடங்களை தாண்டி கட்டிடக்கலை என்னும் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்நிலையில் இந்த துறையில் உள்ள நவீன தொழில்நுட்பம், வேலைவாய்ப்புகள், இது சார்ந்த மேற்படிப்புகள் என கட்டிடக்கலை துறை சார்ந்த அனைத்து தகவல்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் கோவை அவிநாசி சாலை சிட்ரா அரங்கில் அவனி ரீச் 24 என்னும் கட்டிடக்கலை கண்காட்சி நடைபெறவுள்ளது. கோழிக்கோட்டில் உள்ள அவிநாசி டிசைன் கல்லூரி சார்பாக நடைபெற்றுள்ள இந்த கண்காட்சி குறித்து கட்டிடக்கலை நிபுணர்கள் மற்றும் துறை தலைவர்கள் Sam Charles Devanand, Godwin Emmanuel, Ophelia Vinodhini மற்றும் அன்சு ஜார்ஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். டிசைன் ஆர்வலர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இந்த கண்காட்சி நடைபெறுவதாகவும், கலை, கட்டிடக்கலை மற்றும் பல படைப்புத் துறைகளின் நுணுக்கங்களை ஒரே கூரையின் கீழ் தெரிந்து கொள்ளலாம் என கூறினர். அவனி ரீச் 24இன் முக்கிய பகுதிகளான நிபுணர்கள் பேச்சுக்கள், கேள்வி பதில் அமர்வுகள் மற்றும் பயிற்சி பட்டறைகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் மாணவர்கள் கலை, கட்டிடக்கலை மற்றும் பல ஆக்கப்பூர்வமான துறைகள் பற்றி தெரிந்து கொள்ளச் செய்வதும் அவர்களிடையே ஒரு கல்வி ஆர்வத்தை உருவாக்குவதுமே ஆகும். இதில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட அனைத்து வடிவமைப்பு ஆர்வலர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்று பயனடைய கேட்டுக்கொள்வதாகவும், நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு பதிவு கட்டணம் எதுவும் இல்லை எனவும் தெரிவித்தனர்.